ரொம்ப மாதங்களுக்கு அப்புறமா மிடில் ஈஸ்டில் இப்போ போர் மறுபடியும் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்று அதிகாலை இரண்டு பத்து மணி அளவில் இஸ்ரேல் காசால நூற்றுக்கும் மேற்பட்ட ஏர் ஸ்ட்ரைக்ஸில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஸ்ட்ரைக்ஸ் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் ட்ரம்ப் அவர்கள் யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திஸுக்கு எதிராக ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டு ஈரானுக்கு கடுமையான வார்னிங் ஒன்று கொடுக்குறாரு. இப்போ பழையபடி மிடில் ஈஸ்டில் போர் திரும்பும் அப்படின்ற சூழ்நிலை தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில என்ன நடந்துகிட்டு இருக்கு, இஸ்ரேல் பண்ண இந்த திடீர் சீஸ்ஃபயர் வயலேஷன் எதற்காண்டி அப்படின்றத தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், சரியா அதிகாலை இரண்டு பத்து மணி இருக்கிறப்ப காசால இருக்கக்கூடிய சிவிலியன்ஸுக்கு மிகவும் கடுமையான பாம்ஸ் விழுகிற சத்தம் கேட்குது. இனிஷியலாக அங்கே இருக்கிற சிவிலியன்ஸ் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திஸ் இஸ்ரேலுக்கு எதிராக ராக்கெட்ஸை ஏவி இருப்பாங்க, அதுல ஒன்று ரெண்டு காசால வந்து விழுந்திருக்கும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஏன்னா அங்க இருக்கிற எந்த ஒரு மக்களுக்குமே துளி கூட எண்ணம் இல்லை இஸ்ரேல் ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணுவாங்க அப்படின்னு. பட் அவங்களோட கெட்ட நேரம் இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக்கை தான் அவங்க கேட்டிருக்காங்க. அண்ட் நூற்றுக்கும் மேற்பட்ட டார்கெட்ஸை நேற்று அதிகாலையில் இஸ்ரேல் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மார்ச் ஒன்னாம் தேதியே இரண்டாவது ஃபேஸ் ஆஃப் சீஸ்ஃபயரை நோக்கி போயிருக்கணும். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஹாஸ்டேஜஸை ஹமாஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ண மறுத்த காரணத்தினால்தான் நாங்கள் இப்போ ஹமாஸுக்கு எதிரான இந்த ஏர் ஸ்ட்ரைக்ஸை பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அண்ட் இந்த ஏர் ஸ்ட்ரைக்ஸின் மூலமாக அவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா, ஹமாஸோட முக்கியமான அஃபீஷியல்ஸ், அதோட லீடரில் ஆரம்பித்து மீடியா ஸ்போக்ஸ் பர்சன் வரைக்கும் எல்லாரையுமே கொன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் காசால இப்போ நம்ம பார்க்குறப்ப கிட்டத்தட்ட அதே மாதிரியான நியூஸஸ் தான் அங்கேயுமே பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. காசால இருக்கிற நியூஸ் ஏஜென்ட்ஸ் எல்லாருமே இஸ்ரேல் நடத்தின இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் ஹமாஸோட சீனியர் லீடர்ஸ் மற்றும் ஹமாஸோட ஸ்போக்ஸ் பர்சன்லாம் இறந்துருக்காங்க அப்படின்ற செய்தியை அங்கே பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அட்டாக்கில் எத்தனை சிவிலியன்ஸ் இறந்ததா ஹமாஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க, ஆர் காசால இருக்கக்கூடிய சிவிலியன் கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் இறந்துருக்கலாம், முந்நூறு டு நானூறுக்குள்ள நம்பர்ல இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த இந்த சீஸ்ஃபயர் அப்படின்றது முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம இந்த செய்தியை எடுத்துக்கணும். இப்போ ஒரு பக்கம் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய செய்தி என்ன, ஹமாஸ் அவங்க சொன்ன வார்த்தையை காப்பாற்றல, ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணல, அதனால தான் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இன்னொரு பக்கம் ஒரு செய்தி ஒன்று வெளிவருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா டியூஸ்டே, அதாவது இன்னைக்கு இஸ்ரேலில் நெய்தன்யாவுக்கு எதிராக மூணு கரப்ஷன் கேஸில் அவர் கோர்ட்டில் ஆஜராகணும். மூணு கரப்ஷன் கேஸ். அந்த கரப்ஷன் கேஸில் ஆஜராகிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஏர் ஸ்ட்ரைக்கை இஸ்ரேல் அரசாங்கம் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு இந்த ஏர் ஸ்ட்ரைக் நடந்த காரணத்தினால் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது. அவர் இம்மீடியட்டாக டிஃபென்ஸ் செக்ரட்டரி மற்றும் ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸோட ஒரு மீட்டிங்கில் ஈடுபட்டாகணும் அப்படின்னு கோர்ட் ப்ரொசீடிங்கை தள்ளி போட்டிருக்காங்க தேதி இல்லாமல். ஸோ ஒரு சில பேர் சஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலிய பிரதமர் அவரோட பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி கூட இந்த சீஸ்ஃபயர் வயலேஷனில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஹமாஸ் தரப்புல இருந்து இன்னொன்று செய்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேற்று நடந்த இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் ரெண்டு ஹாஸ்டேஜஸும் இறந்து போயிருக்காங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கப்ப யூஎஸ் என்ன தான் பண்ணுறாங்க, ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் தானே இந்த சீஸ்ஃபயர் ப்ரொபோசலை கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்புக்கு இந்த செய்தி முன்னாடியே தெரியுமா, இப்படி ஒரு அட்டாக் நடக்க போகுது அப்படின்றத இஸ்ரேலி கவர்மெண்ட் இன்ஃபார்ம் பண்ணிட்டதா அவங்க சைட்ல இருந்து சொல்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம கிடைச்சிருக்க செய்தி இவ்வளோதான். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது சீஸ்ஃபயர் ப்ரொபோசல் ட்ரம்ப் அவர்களால் போடப்பட்டுக்கிட்டு இருந்த தருணம் அது. ட்ரம்ப் அவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷனில் அதிரடியாக நிறையவே மாற்றங்களை கொண்டு வந்துகிட்டு இருந்த தருணம். அப்போது மிகப்பெரிய கன்சைன்மெண்ட் ஆஃப் இந்த பாம்ஸ், ஜிபிஎஸ் கைடட் பாம்ஸ் அப்படின்றது இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டதை நம்ம அந்த காணொலியில் பேசியிருப்போம். ஸோ அந்த பாம்ஸ் எதற்காண்டி அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கான அந்த பதில் இன்னைக்கு நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ இந்த அட்டாக்கை ரொம்ப நாளாக அவங்க பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க அப்படின்றது பொதுவாக எல்லாரும் பேசக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் யமன் சைடு வந்தோம் அப்படின்னா, யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திஸ் எப்போல்லாம் இஸ்ரேல் ஹமாஸை அடிக்கிறாங்களோ ஹமாஸுக்கு ஆதரவாக ஒரு மிகப்பெரிய பைரசி ரோலில் ஈடுபடுவாங்க. அந்த சைடு போகிற எல்லா கப்பல், சிவிலியன் மிலிட்டரின்னு எதையுமே பார்க்காம தாக்குவாங்க. அப்படி சமீபத்தில் அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியரை கூட தாக்குனாங்க. இதற்கு ட்ரம்ப் அவர்கள் ஒரு கடுமையான எச்சரிக்கை கொடுத்தாரு, you will see hell on earth அப்படின்னு. அதுபடி இனிஷியலாக அமெரிக்காவோட விமானம் தாங்கி கப்பல்கள்லேருந்து எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னட்ஸில் டாமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸை கொண்டு, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கன் டெஸ்ட்ராயர்ஸ் மற்றும் க்ரூசர்ஸில் இருக்கக்கூடிய டாமஹாக்ஸை கொண்டு யமனில் இருக்கிற ஹூத்திஸுக்கு எதிராக ஏகப்பட்ட டார்கெட்ஸை ஏர் ஸ்ட்ரைக் மற்றும் மிசைல் ஸ்ட்ரைக்கின் மூலமாக அழிச்சு தள்ளுறாங்க அமெரிக்கா. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் அமெரிக்கன் பிரசிடென்டான ட்ரம்ப் அவர்கள் நேரடியாக ஒரு மெசேஜை கொடுக்குறாரு ஈரானுக்கு. இந்த யமனில் இருக்கிற ஹூத்திஸ் அப்படின்றவங்க ஈரானால் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு அமைப்பு தான். யாரையுமே ஈரான் முட்டாளாக்க முடியாது. ஈரான் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, இந்த அமைப்பை உருவாக்குனது நாங்களாக இருக்கலாம், பட் இந்த அமைப்பு இப்போ எங்கள் கையை மீறி போயிருச்சு, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அது அவங்களோட தனிப்பட்ட முடிவு, அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், இந்த அமைப்புக்கு ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ஈரான், இந்த அமைப்புக்கு இன்டெலிஜென்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ஈரான், எல்லா விதமான பலிஸ்டிக் மற்றும் க்ரூஸ் மிசைல்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ஈரான், பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ஈரான். இப்படி எல்லா உதவியையும் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஈரான் எங்களுக்கும் ஹூத்திஸுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்றதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஹூத்திஸ் எந்த ஒரு அட்டாக்கை பண்ணாலும் அந்த அட்டாக்கை ஈரான் பண்ணதாக தான் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். அண்ட் அந்த ரிட்டாலியேஷனை ஈரானும் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஹூத்திஸ் அடிக்கிறதோட நிறுத்த மாட்டோம், ஈரானே சேர்த்து தான் அடிப்போம் அப்படின்றது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கோட் ஆன் கோட்டில் நான் சொன்ன விஷயங்களை அவர் கொடுத்துருக்காரு.
இப்போ இதை தொடர்ந்து டக்கர் கார்ல்சன், அமெரிக்காவோட ரொம்ப ஃபேமஸான ஒரு மீடியா பர்சன், பிரசிடென்ட் புட்டின் அவர்களை கூட இன்டர்வியூ எடுத்திருப்பார். இந்த நபர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு ஸ்ட்ரைக்ஸ்லையும் ஈடுபட மாட்டாங்க. அப்படி ஈடுபட்டால் மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேசஸில் இருக்கிற ஆயிரக்கணக்கான சோல்ஜர்ஸோட உயிருக்கு ஆபத்து வரும். ட்ரம்ப்புக்கு இது நல்லா தெரியும். ஏன்னா ஈரான் சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அவங்களோட பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு அமெரிக்கன் மிலிட்டரி பேசஸுக்கு எதிராக தாக்குதல் பண்ணுவாங்க. கூடுதலாக அவங்ககிட்ட ஏகப்பட்ட ப்ராக்சிஸ் இருக்குது மிடில் ஈஸ்ட்டை சுற்றி. அந்த ப்ராக்சிஸ் எல்லாத்தையும் தூண்டி விட்டும் அமெரிக்கன் பேசஸுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்துவாங்க. ஸோ அமெரிக்கன் சோல்ஜர்ஸோட உயிரை கருத்தில் கொண்டு, அவங்களோட சேஃப்டியை கருத்தில் கொண்டு பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் மிகப்பெரிய எஸ்கலேஷனில் ஈடுபட மாட்டார். ஃபார் எக்ஸாம்பிள் ஈரானோட நியூக்ளியர் ஸ்ட்ரைக்ஸுக்கு எதிரான தாக்குதலில் ஈடுபட மாட்டார் அப்படின்றத டக்கர் கார்ல்சன் அவர்கள் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் தான் மீடியா ஸ்பெகுலேஷன்ஸாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மிடில் ஈஸ்டில் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தது மறுபடியும் கலவர பூமியாக மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சிவிலியன்ஸ் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேல் அவங்களோட ஏர் ஸ்ட்ரைக்ஸை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திஸுக்கு எதிராக ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் அவர்கள் சரியான பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பைடனை கன்சிடர் பண்ணுறப்ப கொஞ்சம் அக்ரெசிவாக தான் ட்ரம்ப் அவர்கள் யமனை ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. ஏன்னா அடுத்தடுத்து ரெண்டு ஸ்ட்ரைக், முதல்ல டெஸ்ட்ராயர்லேருந்து டாமஹாக்ஸ் லான்ச் ஆகுது, அதுக்கப்புறம் எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னட்ஸை கொண்டு லான்ச் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் யமனோட ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியரை தாக்கிட்டோம், இதன் காரணமாக ஏர்கிராஃப்ட் கேரியர் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தள்ளி போயிருச்சு அப்படின்றாங்க. இப்படி முன்னுக்கு பின் முரணான கிளைம்ஸ் அப்படின்றது இன்டர்நெட் முழுக்க மிடில் ஈஸ்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. யூரோப்பில் ஒரு பக்கம் ரஷ்யா யுக்ரைன் போர் முடிவுக்கு வரும் தருணத்தில், இந்த பக்கம் மிடில் ஈஸ்டில் ஏற்கனவே பாஸ் ஆகியிருந்த போர் அப்படின்றது மீண்டும் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றின செய்திகளை நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து ஃபயர் அப்டேட் மாதிரி பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.